ஆரம்ப காலத்தில் நம்ம தியான வழி அன்பர்களில் பழகப்படும் போது உலக நிலையை அறிவிக்க சில நிலைகளை செய்தோம். அவர்கள் இதை மேல் ஆசைப்படப்படும் போது ஜோசியம் சொல்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவருடைய உணர்வுகள் எல்லாம் கவர்ந்துடுவார்கள். இப்ப இதே மாதிரி சில இடங்களில் ஒரு திருநெல்வேலியில ஒரு இடத்துல இந்த மாதிரி காட்சிகளை காட்டி சொன்ன உடனே அந்த பையனுக்கு காட்சிகள் தெரிந்தது. உடனே எனக்கு கொய்யாப்பழம் வேணும் என்று எண்ணுகின்றான். அந்த உணர்வு கொய்யாப்பழம் வருது. எனக்கு காசு வேணும் என்று எண்ணுகின்றான், அந்த காசு வருகின்றது. அவங்க வீட்லயோ அடியப்ப குருநாதனே எல்லாம் கொய்யாப்பழம் கொண்டு கொடுக்கிறாரு, இதெல்லாம் கொடுக்கிறாரு. அப்ப அவன் இந்த நிலைகளை வளர்த்து கொண்ட நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு பூனைக்குட்டியை வளர்க்க சொல்லி சொல்றாரு குருநாதன், பூனைக்குட்டி கொண்டு கொடுக்குறாங்க. அதே சமயத்துல அதுக்கு வேற இவன் சினிமாவுக்கு போறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் காசு கேட்கறது, குருநாதன் உங்ககிட்ட அஞ்சு ரூபா கேட்க சொல்றாருங்கிற கேட்க சொல்றாங்க, கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நினைக்கிறாங்க, அடுத்தாப்படி நீ எண்ணத்துக்கு கே கேட்கிறாங்க, எல்லாம் இப்படி தியானம் இவங்க இல்லைன்னு சொன்னா போறோம். உடனே குருநாதர் வந்தாரு, உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல போய் படுக்க சொன்னார். இது நடந்த நிகழ்ச்சிங்க. உடனே பஸ் ஸ்டாண்ட்ல போய் படுக்க சொன்னார். எதுக்கு? இங்கே பல கஷ்டமான நிலைகள் வருது, அதனால ஒரு பத்து நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாய் தலான்னு எடுத்து போய் படுத்துங்க. அதே மாதிரி அவங்க செய்தாங்க. குருநாதர் கட்டளை இட்டாருங்க, நான் இங்க இருந்து ஒரு திருநெல்வேலி யதார்த்தமா போறேன்னு. அன்னைக்கு காலையில இறங்கினாங்க. அந்த பாயும் தலாணி தேடிட்டு சாமி அப்படின்னாங்க. என்ன என்ன குருநாதர் நம்மளுக்கு கட்டளையிட்டாரு, பத்து நாளா வீட்டுல படுக்க வேண்டான்ட்டு. இப்ப நீங்க வந்துட்டீங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் சொல்லியிருப்பார் போல்றது அவங்களுடைய எண்ணம் அப்படின்னு. அந்த உடனே கட்டிட்டாய் என்னையா அப்படின்னு என்னன்னே தெரியல. குருநாதர் நீ போய் படுத்துக்கோன்னாரு. படுத்துட்டேன். சொன்னவர் யாருங்க அப்படின்னு, பையன் தானுங்க, பையன் தானே குருநாதர் பேசுறாரு, அதனால அவர் சொன்னபடி வந்துட்டேன், இதெல்லாம் நல்லா நடக்குன்ட்டு. அப்புறம் பாருங்க, சொன்ன மாதிரி இங்க பத்து நாள் இங்க படுக்க சொன்னா பத்தாம் நாள் இங்க வந்துட்டீங்க பாருங்க. ஆக உங்ககிட்ட ஆசி வாங்குறதுக்கு எப்படி அனுப்பாருன்னு அவருடைய அனுமானங்கள் அப்படி செயல்படுத்துகின்றது. அப்புறம் நாம அவங்ககிட்ட என்ன சொல்றது? இப்படி அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவன் சிறுக சிறுக காசு கேட்கறதுக்கு ஆரம்பிச்சான். எனக்கு அந்த வயசு வேணும், இந்த கடையில இந்த மாதிரி பதார்த்தத்தை வாங்கிட்டு வரணும்னு கேட்டான். ஓஹோ, இது சாமி அல்ல போல் இருக்கு, இவன் நான் சாமி பேரை சொல்லிட்டு காசு கேட்கிறான் குருநாதர்னு அப்புறம் தெரிய வரும். இது திருநெல்வேலி அன்பர்களுக்கு வெகு வெகுவருக்கு இது தெரியும். இந்த மாதிரி இந்த காட்சிகளை கொடுக்க போகும்போது குழந்தைகளுக்கு யதார்த்தமா இருக்கும்போது அந்த உணர்வுகளை அறிய செய்யும். ஆனால் இது எப்படி என்று செயல்படுத்துறது முற்பட்டாலும் அது தீமைகளே தான் வருகின்றது. இதே போல பல இடங்களில் காட்சிகளின் தன்மையும் விண்ணில் இருந்து அந்த ஒளி அலைகள் வருவதையும் அந்த மகிழ்ச்சி ஆற்றல் எப்படி வருகிறது என்பதை, அகசின் உணர்வலைகள் எப்படி வருகிறது என்பதை, பச்சலைகள் எப்படி அவர் நுகர்ந்தறிந்தார் என்ற நிலைக்கு, அதே உணர்வின் தன்மை அவங்க தாய் தந்தைகள் எப்படி நுகர்ந்தார் என்றும், விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் தன்னிடம் வரவில்லை எப்படி பாதுகாத்தார் என்ற நிலையும் இதை அம்பாசமுத்திரத்தில் ஒரு பையனுக்கு இது காமிச்சு கொடுத்தது. அதை எப்படி என்ற நிலையில் அந்த வாலிமத்தை கொண்டு வரப்போகும்போது ஒரு வெட்டினரி டாக்டர் அவருடைய தா தாப்பனாருக்கு தலைவலி தீராத நோய். அப்ப அந்த தீராத நோய் என்கிற போது இது அகஸ்தியனுடைய மூலிகை என்ற நிலைகளில் நீ இந்த மாதிரி தியானம் என்ன, வானத்தை நோக்கி என்ன, அந்த உணர்வின் அலைகள் வரும். அப்ப அவர் கண்டு அந்த உணர்வின் தன்மை உனக்குள் கையில் பொருள் வந்து கிடைக்கும், அதை நீ அவருக்கு கொடுத்துற அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் அதே மாதிரி அந்த இது என்ன உடனே அந்த வேர் வந்து இவருக்கு தியானத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது கிடைக்கும். அது கிடைச்ச உடனே அந்த வெட்டினரி டாக்டர் வர்றார். வந்த உடனே இதை கொண்டு தலைமாட்டில் வைங்கன்ட்டு. அவர் ஒரு நாளைக்கு எவ்வளவு மருந்து சாப்பிடுவாருன்னா ஒரு குறைஞ்சது பன்னெண்டு ரூபா மாத்திரைங்க. அது காலையில் ஒன்று சாப்பிடணும், ராத்திரி படுக்க போகும்போது இல்லைன்னா அது தலை வலிக்கும், அவரால் தாங்க முடியாது, புழு போல துள்ளுவார். அப்ப இந்த வெட்டினரி டாக்டர் கிட்ட போய் அவர், அப்பா நீ இத்தனை இயரே சாமியாரை நீ பாக்குற, என் தலைவலியே நீக்கல, நீ என்னப்பா செய்ய போற அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அதனால்தான் இதை அந்த பையனிடம் சொல்லி, இதை இந்த நிலையில் நீ கே, அந்த உணர்வு குவியும், அந்த வேர்கள் கிடைக்கும். அந்த உணர்வு ஏனென்றால் அந்த அகஸ்தியன் தன் கருவிலே இருக்கப்படும் போது அவர் தாயார்கள் எண்ணி பல தாவர மூலிகைகளை தனக்குள் முலாமா பூசி பல தீமையான மிருகங்களிலிருந்து விஷத்தன்மையான நிலைகளிலிருந்து விஷத்தால் துயரப்படும் அந்த விஷங்களிலிருந்து மீட்டிய அந்த உணர்வு அவர் உடலில் உண்டு. ஆகவே அது அகஸ்தியன் கருவிலே இருக்கப்படும் இந்த உணர்வு பதிந்து அவன் பிறந்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு தீமைகள் தன்னை நாடாத நிலையை கொண்டும் விண்ணில் உற்றி நோக்கினாலும் நஞ்சினை அடக்கி உணர்வினை ஒளியாக மாற்றும் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. ஆகவே அந்த உணர்வின் தன்மை அங்கே பக்குவமாக, ஏனென்றால் உலக அனுபவத்தை எமது குருநாதர் காட்டிய அறுவடையில் அந்த இளம் வயதில் அவன் கலக்கமற்ற நிலைகள் இது பெற வேண்டும் என்று அங்கே செய்தது. அவன் எடுத்து வந்து அவன் தகப்பனார் கொடுத்த உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பையனும் இது கொடுத்தவன் அவங்க தகப்பனாருக்கு தலைவலியே போயிடுச்சு, வேற ஒண்ணுமில்ல, எத்தனை மருந்து சாப்பிட்டு முடியல, இது தலைமாட்டில் குருநாதர் வைக்க சொன்னாருன்ட்டு. ஆனா கண்டு வச்ச உடனே தலைவலி போயிடுச்சு. அப்போ உங்க குருநாதர் நல்ல குருநாதர்னு அவர் போட்டினார். அதுக்கப்புறம் அவர் தியானத்துக்கு வரலைங்க, யாரு அந்த பெரியவர். அப்ப இவருக்கு என்ன ஆகி போச்சு, இவங்க இந்த மாதிரி ஆன உடனே ஒவ்வொருத்தரா வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என் உடம்புல இருக்கக்கூடிய நோய்க்கு எனக்கு குழந்தை வரம் வேணும், அதுக்கு ஏதாவது கேளுங்கன்ட்டு. இந்த மாதிரி பல நோய்களுக்கும் பல நிலைகளுக்கும் இந்த பச்சளைகள் வந்து கொண்டே இருந்தது. அந்த பச்சளையை இங்க தியானத்தில் உட்கார்வர் பச்சளை கிடப்பார். இப்ப எல்லாரும் எதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை பச்சளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தகப்பனார் அந்த பொண்ணு நீ எதை செய்யலாம், கொஞ்சம் பச்சளை வாங்கி கொடுறான் பாரு. அவர் கெஞ்சுவார், ஓஹோ மாட்டேன். இதுகெல்லாம் அந்த உணர்வின் தன்மை காட்டினாலும் அந்த பிஞ்சு உள்ளத்தில் தனக்குள் தெரிந்தாலும் அவன் அவனுடைய உணர்வுக்கு தக்க வேற நிலைகளை மாற்றணும். அப்பா சொன்னா எனக்கு பத்து ரூபா வேணும், நான் அங்க போகணும் இங்க போகணும் இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுகளெல்லாம் உண்மையின் உணர்வின் தன்மையை தெரிய செய்தாலும் பெரியவர்களுக்கு இதை தெரிய செய்தாலும் அந்த ஆசையிலேயே தான் மூழ்கி விடுகின்றாரே தவிர அதை மேற்கொண்டும் அருள் ஞானத்தை பெற வேண்டும் என்ற நிலைகள் இல்லை. ஏனென்றால் இந்த இருபது வருடங்கள் இதை போல பல நிலைகளை செய்து அவர்கள் பெற வேண்டும் என்ற நிலைகளுக்கு எத்தனை செய்து. இப்ப உடனப்பேட்டையில கூட இருப்பார் அவர் சொந்தக்கார தம்பியா அண்ணன் மகன், அவர் காட்சி கொடுக்க ஆரம்பிச்சோன்னு பல கதைகளை எழுத ஆரம்பிச்சார். கடைசியில கதைகளை எல்லாத்தையும் குற்றவாளியாக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த காட்சிகள் கிடைச்ச உடனே பல நிலைகள் தெரிகின்றது, பல தவறுகளை செய்ய ஆரம்பித்து விடுகின்றார். இவையெல்லாம் காட்சிகள் கொடுத்தும் பயனற்றதாக போகின்றது. ஆரம்பத்தில் அந்த நிலைகளை கொடுத்தோன்னு அவர் பல கதைகளை பாட ஆரம்பித்தார், பல நிலைகளை உருவாக்க ஆரம்பித்தார். என்ற இதெல்லாம் சாமி ஏன்னா இதெல்லாம் செய்யக்கூடாதா? உடனே ஜீ பூம்பா பார்த்து எல்லாம் செய்ய முடியும், அது உங்களுக்கு பலன். இந்த உடலை விட்டு சென்றால் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த தீமையுடைய நிலைகள் வருகின்றதோ அது அகற்றப்பட வேண்டும் என்றால் எப்படி மின்னட்டாம் பூச்சி தன் ஒளிகளை கதைகளை பாய்ச்ச போது விஷ அணுக்கள் விலகி அந்த தாவர இனத்தை உணவாக உட்கொள்ளுகின்றதோ, இதை போன்று நாம் எப்போது வேதனைப்பட்ட உணர்வுகளை நாம் நுகர்ந்து விட்டால் அரு மகிழ்ச்சி உணர்வினை தனக்குள் அதை நுகர்ந்து இதை இணைத்து விட வேண்டும். பின் எந்த வேதனை நிலை வந்தால் நமக்குள் வராதபடி அவருக்குள் வேதனைப்பட்ட நிலைகளை இருள் நீக்கிவிட்டு நமக்குள் அடுத்து நாம் பொருள் காணும் நிலையும் அவருக்கு எவ்வகையில் நாம் உபதே உபாயங்கள் செய்ய வேண்டும் என்றும் அந்த தீமைகள் தனக்குள் வராதபடி இந்த மின்னணுவின் தன்னை இணைத்துக் கொண்டே வர வேண்டும். நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்தவர்களாக இருந்தாலும் கோடி செல்வங்கள் இருப்பினும் பிறர் படும் துயரங்களை பார்க்காமல் இருக்க முடியாது. நீங்க ரோட்ல போறாங்கன்னு ஒரு பையன் தவறு கீழே இழந்து விழுந்துடுறான். விழுந்தவன உங்க பையன் இல்லைன்னா கிடக்குறான்னு விட்டா போறீங்க, அந்த பாவமே யாரு பெற்ற கூடிய இந்த மாதிரி விழுந்துட்டானே, ரத்தம் வந்தவன் நினைச்சு இங்க பட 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 படன்னு வந்துடும். உங்க நல்ல மனம் என்ன செய்து இருள் சூழ்ந்து விடுகின்றது. இப்ப நீங்க தப்பா பண்ணுங்க, இந்த படபடப்பு வந்த உடனே அதே சமயத்தில் தன் பிள்ளைய ஓன்னா கீழே விழுந்துடாதான்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் சொல்லுவான் மூணாவது விழுகிறான், நான் நினைச்சேன் விழுவான்ட்டு. இந்த உணர்வின் வேக துடிப்புகள் இவ்வாறு இயங்குகின்றது. அதனால மனிதன் இதை நீக்கிய அருஞான உணர்வை உங்களுக்குள் ஆழப்பதிவு செய்கின்றேன். இப்போது எப்படி மின்னட்டாம்பூச்சி தன் ஒளியின் தன்மை கொண்டு இருள் நீக்கி தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றதோ, இந்த மனிதனின் வாழ்க்கையில் தீமைகளை வென்ற அருஞான உணர்வுகளை உங்களுக்குள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை தெளிவாக ஊட்டுகின்றது. ஆகவே அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை யாரை நீங்கள் நோயோடு கண்டாலும் அந்த நோயின் தன்மை உங்களை பற்றிவிடாது. அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வை இணைக்கப்படும் போது நோயின் சாரம் உணர்வு உங்களுக்கு வராதபடி அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் தெளிவாக்கி உங்கள் எண்ணம், உங்கள் வாக்கு, அவர்களை பார்க்கப்படும் நீ பிணி இல்லை, நீ நலமாக இருப்பாய் என்று இந்த உணர்வினை அதை எடுத்து பாய்ச்சுங்கள். அங்கு இருள் மாறும், ஒளி தெரியும், அவர்களுக்கும் நோய்கள் மாறும்.
ஏனென்றால் இதையெல்லாம் இந்த எதிர்காலம் தொண்ணூத்தாறு வந்துவிட்டது. இந்த உலக நிலைகளில் ஒவ்வொரு மனிதனும் யந்திரம் மந்திரம் ஜோசியம் சாமி செய்வார் சாமியார் செய்வார் ஜோசியம் செய்யும் மந்திரம் செய்யும் யந்திரம் செய்யும் என்றான் யாரோ செய்வார் என்ற நிலைகள் தான் அலைகின்றமே தவிர நமக்குள் என் ஏது நமது உயிர் உருவாக்கி நமக்குள் தீமையை அகற்றி தீமையற்ற உணர்வை நமக்குள் வளர்க்கின்றது என்ற நிலைகளை மறந்துவிட்டோம். நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அருவாகின்றாய் என்று மகாபாரதத்துக்குள் கீதையின் சாரங்கள் இந்த கண் எதை உற்று எதன் நோக்கத்தில் பார்க்கின்றதோ. இப்ப சாதாரணமாக ஒரு குழந்தை போகின்றது, அவருடைய வேகத்திற்கு இந்த கண்கள் பார்க்கின்றது, ஐயோ அங்கு குழி இருக்கின்றதே என்ற இந்த உணர்வு கண் கருவி அந்த மனிதனை படமாக்கி நமக்குள் காட்டுகின்றது. குழந்தையோ அது அறிவில்லாதபடி அதனுடைய சிந்தனைக்கு பார்த்த நடையை கொண்டு அது தப்பா எண்ணவில்லை, அது ஓடிப்போய் தான் எடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. ஆனால் அது பார்வை அங்கே இருக்கக்கூடிய பொருளை தான் பார்க்கின்றது, இங்கே இருக்கக்கூடிய பள்ளத்தை பார்க்கவில்லை. ஆனால் நாமோ அந்த பள்ளம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். உற்று பார்க்கப்படும் போது அந்த குழந்தை வேகமாக ஓடுகின்றது. ஓடுவதை கண்ட பின் நமக்கு கீழே விழுந்து விட்டால் என்ன ஆகும் என்று நமக்கு பயம் வருகின்றது. ஆனால் அந்த குழந்தைக்கோ பயம் வருவதில்லை. யார் பெற்ற குழந்தையோ இருந்தாலும் பண்பும் அன்பும் பரிவு கொண்ட மனிதன் நாம் உற்று பார்க்கப்படும் போது அவன் தீங்கு விளைவிக்கப் போகிறது அறிய முடிகின்றது. அறிந்த பின் அவனை காக்கும் எண்ணங்களே நமக்குள் வருகின்றது. ஆகவே அந்த எண்ணங்கள் வரப்படும் போது அவனை ஓடிப்போய் காத்து விடுகின்றது. ஆக பயத்தின் உணர்வு நமக்குள் தூண்டுகின்றது. நம்ம உடலுக்கு உணர்வின் இயக்கம் அதிகமாகின்றது. ஆக பய அலைகளை குவிக்கின்றது. அதன் உணர்வின் தலை கொண்டு வேக துளிப்பது அந்த குழந்தையை காத்து விடுகின்றது. ஆனால் அதே பய உணர்வால் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் அந்த பயத்தை ஊட்டும் உணர்வுகள் அடிக்கடி ஏதாவது பையன் யாரை பார்த்தாலும் ஒரு பொருள் இப்படி ஆசினால் ஐயோ விழுந்து விடுமோ என்று எண்ணுவார்கள். அந்த உணர்வின் தன்மை நிச்சயம் அது விழும். ஆனால் அதே சமயத்தில் இந்த எண்ணங்கள் இங்கே பதட்டத்தையே தான் உண்டாக்கும். இப்படி இந்த பதட்ட நிலைகள் எடுத்துக்கொண்டவர்கள் அவசரப்பட்டு பிறரை காக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் கடைசியில் பார்க்கலாம் இந்த கை காலெல்லாம் நடுக்க உணர்வு வரும். இதை பார்க்கலாம். இந்த வாழ்க்கையில் நன்மையை பல செய்தார். ஆக பிறரை காத்திடும் நிலையை கொண்டு அவசர அவசரமாக செயல்படும் தன்மை வரும். ஒரு காரியத்தை எண்ணுவார், அது என்ன வேண்டும் என்று செயல்படுத்துவார். அந்த உணர்வுகள் தடைப்படும் போதெல்லாம் இந்த நடுக்கம் வரும். ஆக இந்த உணர்வின் தன்மை சிறு மூளையில் அது இயக்கப்படும் போது இந்த உணர்ச்சியின் தன்மை இயக்கப்பட்டு நடுக்கவாதமாக மாறுகின்றது. பின் மருந்தே இல்லை. ஆனால் நல்லவர், ஆனால் ஒரு பொருளை தூக்க முடியவில்லை. இதே போன்று இந்த உணர்வின் தன்மை வளர்த்து கொண்ட பின் அதே சமயத்தில் ஒருத்தர் விழுந்து விடுவார். ஒரு காரியத்தை பார்க்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம், அந்த காரியங்கள் ஆகவில்லை என்றால் உடனே கோபம் வரும். உணர்ச்சியின் வேகம் தூண்டும், நாம் செயலாற்றத்தை மாற்றும். அந்த உணர்வின் வேகம் வந்துவிட்டால் இரத்த கொதிப்பா மாறும். அதே உணர்வினுடைய தன்மை வரும்போது நடுக்க வாதமும் வரும். இவையெல்லாம் சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தால் உருவாக்கக்கூடிய நிலைகள். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்ற இந்த நோக்குடன் எமது குருநாதர் அந்த விண்ணின் ஆற்றலை இந்த புவிக்குள் படர்ந்திருப்பு புவியீர்ப்புள் கவர்ந்துள்ளது. அந்த உயிராற்றல் கொண்டு அவர் ஈர்த்து தனக்குள் வளர்த்துக் கொண்ட நிலையை அதை எனக்குள் பதிவாக்குகின்றார். ஆக வாணியின் தத்துவத்தை அறிந்தார், புவியீர்ப்பின் உணர்வின் தன்மை அறிந்தார், உயிரின் தத்துவத்தை உணர்ந்தார். அந்த உணர்வின் தன்மை கொண்டு இதை எவ்வாறு என்று எனக்கு உபதேசித்தார். உபதேசித்த உணர்வின் அணுக்களை எனக்குள் பதிவு செய்தார். இதை நினைவுகொள்கின்றேன். அவர் கற்றுணர்ந்த உணர்வின் அறிவால் அறிகின்றேன். அறிந்த உணர்வுகள் எனக்குள் விளையச் செய்கின்றேன். விளைந்த உணர்வின் எண்ணங்கள் வெளிப்படுகின்றது. வெளிப்பட்ட உணர்வின் எண்ணங்களை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். இதை மீண்டும் ஒரு வித்தாக எண்ணி இந்த உணர்வின் தன்மை ஒவ்வொரு நொடியிலையும் எந்தெந்த கஷ்டங்கள் எவர் கோபப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் பார்க்காத மனிதன் இல்லை. பார்த்து கொண்ட பின் அந்த துயரமான உணர்வு உங்களுள் விளையாதபடி ஈஸ்வரா உங்களை எண்ணியது எதுவோ அது உருவாக்கும் உயிர். அந்த உணர்வின் அணுவாக மாற்றுவது உயிர். அந்த உணர்வின் அணுவின் தன்மை மலமாக ஊற்றுவதும் அதற்கு ஜீவன் கொடுப்பதும் உணவு கொடுப்பதும் உயிர். அந்த உணர்வின் அணுவின் மலமாவதும் நம் உடலாவதும் சிவமாவதும் அதுவே. ஆகவே நாம் எதை ஆக்க வேண்டும்? இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து நீக்கி அருஞானி உணர்வை நாம் கவர வேண்டும். நீங்கள் எத்தகைய ஒருவர் வேதனைப்பட்டாலும் அடுத்த நிமிடம் கேட்டறிந்தாலும் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இத்த முறையில் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும். ஈஸ்வரா, நீ எத்தகைய நிலையை வேதனை பார்க்கின்றரோ அந்த வேதனை பார்க்கும்போது இதை என்ன வேண்டும்? நான் முதலே சொன்ன மாதிரி இந்த குழந்தை தன்னை அறியாது செல்லப்படும் போது நல்ல மனது கொண்டு அங்கு காக்கச் செல்கின்றாய். ஆனால் அதே உணர்வு வேக பிடிப்பார், அது நடுக்க வாதமாக மாறுகின்றது. அதை தடுக்க வேண்டும் என்றால் நாம் உணர்வின் அறிவு கொண்டு அவனை காத்தாலும் அடுத்த கணம் அந்த பலவீனமான உணர்வு நமக்குள் இயங்காது. ஈஸ்வரா, அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். இவனை காத்த பின் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்து இந்த உணர்வின் தன்மை வலிமை கூட்டி அந்த குழந்தை உற்று பார்த்து மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவன் தெளிந்த மனம் கொண்டு அவர் வளரும் சக்தி பெற வேண்டும், சிந்திக்கும் திறன் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்குள் வந்துவிட்டால் அந்த அருஞானி உணர்வுகள் நாம் காக்கும் போதே நமக்குள் இந்த இருளை நீக்கிவிட்டு மீண்டும் சிந்திக்கும் தருணம் அந்த அணுவின் தன்மை ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஏற்படுத்திக் கொண்ட நிலையில் மின்னணு போன்று தீவுகள் தன்மை சாரார அந்த எண்ண உணர்வின் அணுக்கள் நமக்குள் விளையும். இதற்குத்தான் உங்களை இதை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.